வணக்கம் மக்களே, theni Realtorsஇன் அன்பு வணக்கங்கள். இன்றைக்கி நாம் பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி theni Pcpatti-யில் இருக்க ஒரு வீடு பற்றி தான். இந்த வீடு மொத்தம் எண்ணூற்றி தொண்ணூற்றி ஏழு ஸ்கொயர் ஃபீட்டில் இருக்குது. இது வடக்கு பார்த்து கட்டப்பட்ட வீடு. இந்த வீட்டில் ரெண்டு பெட்ரூம் அண்ட் ரெண்டு பாத்ரூம் இருக்குது. ஒரு பெட்ரூமில் பூஜை கபோர்ட் செட் பண்ணியிருக்காங்க. அதை நீங்கள் பெட்ரூம் வித் பூஜை ரூமாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இன்னொரு பெட்ரூமில் அட்டாச் பாத்ரூம் ஃபெசிலிட்டி இருக்குது. இந்த வீட்டோட மொத்த மதிப்பு இருபத்தஞ்சி லட்சம் சொல்கிறாங்க. உங்களுக்கு இந்த வீடு பிடிச்சிருந்தா இந்த அமௌண்ட்டை நாம் நேரில் பேசி கம்மி பண்ணிக்கலாம். இந்த வீடு பற்றின டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கவோ அல்லது உங்களுக்கு தேவையான வேறு ப்ராப்பர்ட்டிஸ் வாங்கவோ விற்கவோ ஸ்க்ரீனில் ப்ளே ஆகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன். Theni Realtors.